விநாயகருக்கு ஏன் ஒரு தந்தம் உடைந்து இருக்கின்றது என்று தெரியுமா உங்களுக்கு? விநாயகரை பிடிக்கும் என்றால் நம்மளுடைய சேனலை லைக் செய்துவிட்டு ஓம் விக்னேஸ்வராயா என்று காமெண்ட் செய்யுங்கள். ஒரு முறை கஜமுகாசுரன் என்ற அரக்கன் சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் செய்து சிவபெருமானிடம் எந்த ஆயுதத்தாலும் எந்த தெய்வத்தாலும் எந்த மனிதனாலும் விலங்காலும் மரணம் நிகழக்கூடாது என்ற வரத்தை கேட்டார். யாராலும் அழிக்க முடியாத வரத்தை பெற்று தேவர்களை கொடுமைப்படுத்தினான். தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டனர். சிவபெருமான் விநாயகரை கஜமுகாசுரனுக்கு எதிராக அனுப்பினார். கஜமுகாசுரனும் விநாயகரும் போரிட்ட பொழுது வரத்தின் காரணமாக விநாயகரின் எந்த ஆயுதத்தாலும் அவனை ஒன்றுமே செய்ய முடியவில்லை. அப்பொழுது விநாயகர் தன் தந்தத்தை உடைத்து அவனை நோக்கி வீசினார். தந்தம் அவனை வென்றது. கஜமுகாசூரன் தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டார். தனது தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்ட கஜமுகாசுரனை மன்னித்து தனது செல்லமான மூஷிகனாக மாற்றினார். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க.